மானூர் அரசு உயர்நிலைப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மற்றும் முதல் மதிப்பெண் பெற்ற நான்கு பேருக்கும் பள்ளியில் பணியாற்றிய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் டாக்டர் அம்பேத்கர் விருது, கேப்டன் விருது, காமராஜ் விருது, அப்துல் கலாம் விருது, அன்னை தெரசா விருது, பாரதியார் விருது, ராதாகிருஷ்ணன் விருது போன்ற விருதுகள் மாணவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை முன்னாள் மாணவி முத்துலட்சுமி, எஸ் எம் சி தலைவர் மானூர், விழா ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் மாணவன் மானூர் மாரி, தேமுதிக தொப்பம்பட்டி ஒன்றிய துணைச் செயலாளர் மற்றும் எஸ் எம் சி உறுப்பினர்கள் சித்ரா, சங்கிலித்துறை முருகன், முன்னாள் மாணவர்கள் தண்டபாணி பொதுப்பணித்துறை துக்கைராஜ், கருணாகரன், பவித்ரா, வசந்தி, சுகுமாரி, காட்டப்பன் மற்றும் மானூர் தேமுதிக நிர்வாகிகள் துரைராஜ், அப்பாதுரை, கனகராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள் மாணவர்களுக்கு விருது விழாவில் கலந்து கொண்டனர்.
பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி தேர்ச்சி பெற்ற வைத்த நமது தலைமை ஆசிரியருக்கு நமது ஸ்கூலில் இருக்குவதற்கு கொடுக்கிறோம்.